நானிலம் போற்றும் பெருமைக்குரியது நாகூர் ஆண்டவர் தர்கா. நானிலம் போற்றும் பெருமைக்குரியது நாகூர் ஆண்டவர் தர்கா. நலமே தருவார் மகிமை நிறைந்தவர் மாணிக்க போரில் பிறந்தார். ஷாகுல் ஹமீது கஞ்ச ஷவாய் ஹாதர் ஒளியுல்லாம். ஷாகுல் ஹமீது கஞ்ச ஷவாய் ஹாதர் ஒளியுல்லாம். நானிலம் போற்றும் பெருமைக்குரியது நாகூர் ஆண்டவர் தர்கா. நாகூர் ஆண்டவர் சன்னதியில் கூடும் மக்கள் சங்கமமாய். நாகூர் ஆண்டவர் சன்னதியில் கூடும் மக்கள் சங்கமமாய். தர்கா வாசல் நறுமணம் வீச சந்தன திருவிழா நடைபெறுமாம். நாகூர் ஆண்டவர் சன்னதியில் கூடும் மக்கள் சங்கமமாய். தர்கா வாசல் நறுமணம் வீச சந்தன திருவிழா நடைபெறுமாம். தீன் தீன் முழங்க தீன் கொடிகள் பட்டொளி வீசி பறந்திடவே. தீன் தீன் முழங்க தீன் கொடிகள் பட்டொளி வீசி பறந்திடவே. வருவார் தினமே நலமே பெறுவார் நாகூர் ஆண்டவர் சன்னதியில், நாகூர் ஆண்டவர் சன்னதியில்.